வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மேலும் 2 தேர்வுகள் ஒத்திவைப்பு. நிலவும் சீரற்ற காலநிலை 23 மாவட்டங்களில் 3,35,155 பேர் பாதிப்பு. அர்ச்சுனா எம்பியின் பிடியாணை ரத்து. ஜனாதிபதிக்கும் உலக வங்கி குழுமத்தின் தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. கம்பளை நகரிலிருந்து தொலஸ்பாகை நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் கடல் பொக்கு எனும் பிரதேசத்தில் நேற்றிரவு பாரிய வெடிப்பு ஏற்பட்டு குறித்த வீதி தாழிறங்கியுள்ளது. இதனால் குறித்த பிரதான வீதியினூடாக போக்குவரத்து நேற்று காலை முதல் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையில் தொழிலுக்கு செல்லும் மக்கள் வாகனங்களை விட்டு இறங்கி நடந்து செல்வதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த பிரதான வீதியூடாக போக்குவரத்து தற்போது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடுகள் மற்றும் கடையொன்றும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செங்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான படகிலிருந்து 28 பேர் உயிருடனும் 5 பேர் சடலங்களாகவும் மீட்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 7 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 44 சுற்றுலா பயணிகளுடன் பயணித்த படகொன்றே கடந்த திங்கட்கிழமை விபத்துக்குள்ளாகியிருந்தது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் பெல்ஜிய நாட்டைச் சேர்ந்த இருவரும், சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவரும், எகிப்தியர் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து 23 மாவட்டங்களில் 99,876 குடும்பங்களைச் சேர்ந்த 3,35,155 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 12 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 2 பேர் காணாமல் போயுள்ளார்கள். 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் 95 வீடுகள் முழுமையாக சேதமடைந்ததுடன் 1708 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் 8678 குடும்பங்களைச் சேர்ந்த 27,717 பேர் தங்கள் இருப்பிடங்களிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளார்கள். அவர்களில் 279 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நிவாரணங்கள் மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம உத்தியோகத்தர்கள் ஊடாக வழங்கப்படுவதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகளுக்கு அமைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களிலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,72,165 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 43,631 குடும்பங்களைச் சேர்ந்த 1,49,491 பேர் பாதிப்படைந்துள்ளார்கள். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,922 பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் 8,752 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
இதேவேளை வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் 18,642 குடும்பங்களைச் சேர்ந்த 61,297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 43,682 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 8,006 பேரும், முல்லைத்தீவில் 7,108 பேரும், வவுனியாவில் 3,542 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் 5,760 குடும்பங்களைச் சேர்ந்த 18,423 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் 732 குடும்பங்களைச் சேர்ந்த 2,839 பேரும் பாதிக்கப்பட்டுள்ள நுவரேலியா மாவட்டத்தில் 201 குடும்பங்களைச் சேர்ந்து 744 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த பிணையாணை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது சட்டத்தரணி ஊடாக நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இன்னும் ஒரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை கடுமையான தாக்கி காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு கடந்த 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதால் அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் அர்ச்சுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் உலக வங்கியின் தலைவர் அஜோ பங்கா ஆகியோருக்கிடையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு இணைய தொடர்பாடல் முறையூடாக இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதிய தொழில்நுட்ப வாய்ப்புகள் உருவாக்கம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ள இலங்கைக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகளில் புதிய வேலை திட்டங்களை செயற்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக நடைபெற இருந்த 2 பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் அபித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் மற்றும் 2ஆம் தேதிகளில், அதாவது அடுத்த வார இறுதியில் நடைபெற இருந்த சட்டக்கல்லூரி பொது நுழைவுத் தேர்வும் மக்கள் தொகை மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தொடர்பான பரீட்சையும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த பரீட்சைகள் நடைபெறும் திகதி தொடர்பில் சம்பந்தப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு அறிவிக்கப்படும் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மகா கச்சக்குடி குளத்தில் தவறி விழுந்த நிலையில் தேடப்பட்டு வந்த இளைஞரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் தேதி வவுனியா மசாக்குடி குளத்தில் நீராடச் சென்ற நிலையில் இளைஞர் ஒருவர் தவறி விழுந்து அந்த குளத்தில் விழுந்துள்ளார். இந்நிலையில் 3 நாட்களின் பின்னர் இன்று காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் குறித்த இளைஞரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா பகுதியைச் சேர்ந்த 31 வயதான இளைஞர் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்களில் பெரும்பாலானவர்கள் ஐஸ் ரக போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களில் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் 10 பேர் உயிரை மாய்த்துக் கொண்டு உயிரிழந்துள்ளார்கள். இவர்கள் அனைவரும் 16 தொடக்கம் 65 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் 4 பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஐஸ் ரக போதைப் பொருள் பயன்பாடானது உடலில் குழப்பங்கள், பதற்றம், விரைவான இதய துடிப்பு மற்றும் உடல் நல பாதிப்புகள் ஏற்படுத்துவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். அத்துடன் தூக்க இன்மை, நிறைமாற்றல் இழப்பு உள்ளிட்ட உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்றமையினால் இளைஞர்கள் இவ்வாறு உயிர் மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறையில் உளவு வண்டி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான மதராசா பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியரை டிசம்பர் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் இருவருக்கு பிணை வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் மதராச பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் மற்றும் உளவு இயந்திரத்தின் உதவியாளர்கள் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்களை சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் இருவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். கலாவோவா சரணாலயத்தில் சுற்றித் திரிந்த மிகப்பெரிய ஜோடி தந்தங்களை கொண்டு தீகதந்து ஒன்று என்ற காட்டு யானை மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளது. அனுராதபுரம் அடியாகல கீகுருவெவ பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் முன் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற மின்சார வேலியில் சிக்கி குறித்த யானை உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அடியாக்கல வனஜீவராசிகள் அலுவலகமும் காவல்துறையினரும் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.